இவ்வளோ சமையல் அவ தான் பண்ணாளா?
ஆமாமா, அண்ணி தான் பண்ணாங்க. அம்மா, சமையல் எவ்வளவு நல்லா இருந்தாலும் நல்லா நல்லா இருக்குன்னு சொல்லிடாத, அப்புறம் தலையில கிரீடம் ஏறிடும் அதுக்கு. ஏ என்னதான் இருந்தாலும் பாவம்டி, அது இதுன்னு வையாதடி அவங்கள. அவங்க அண்ணனோட பொண்டாட்டிடி, அதை மொத்தம் ஞாபகம் வச்சுக்கோ.
நீ வாய மூடு, அவ சொல்றதுதான் சரி. முத சாப்பிடுங்க ரெண்டு பேரும்.
நல்லா தான் பண்ணியிருப்பா.
ஐயோ, வயிறு கலக்கிற மாதிரி இருக்கே.
உனக்கும் அப்படிதாம்மா இருக்கு, எனக்கும் சேம் ஃபீலிங்மா. ஏ எனக்கும் அப்படிதாண்டி இருக்கு.
என்ன சாப்பாடு நல்லா இருந்துச்சா?
ஏப்பா, உன் பொண்டாட்டி என்னத்த கலந்தானே தெரியல.
ஏம்மா என்னாச்சு?
அண்ணே வயிறு ரொம்ப கலக்குதுன்னு, ஏதோ தேவையில்லாததை கலந்துட்டாங்களோ என்னமோ.
என்ன சொல்ற நீ? புஷ்பா இங்க வா.
இதோ வந்துட்டு இருக்கேன். என்னங்க ஆச்சு?
ஐயோ முதல்ல நான் பாத்ரூம் போறேன், இல்லைன்னா இவங்க போயிருவாங்க. ஐயோ அவ போயிட்டு அதுக்குள்ள நான் போகணும்.
சாப்பாட்டுல என்னத்த கலந்த? எல்லாருக்கும் வயிறு வலிக்குன்னு சொல்றாங்க.
அப்படியெல்லாம் நான் ஒன்றும் கலக்கலையே.
பொய் சொல்றியா?
ஏப்பா அவளை அடிக்காதப்பா.
அவ என்ன செஞ்சான்னு தெரியுமாப்பா?
என்னப்பா அப்படி செஞ்சிட்டா?
ஆ, சாப்பாட்டுல என்னதையும் கலந்துட்டா.
ஏப்பா அவ ஒன்னும் கலக்கலப்பா. நான் தான் பேதி மாத்திரை எடுத்து வச்சிருந்தேன். அது பிரியாணி அண்டால விழுந்துருச்சுப்பா. அதை சாப்பிட்டதுனால தான்ப்பா உங்களுக்கு ஏதோ ஆச்சு. நீ அவளை திட்டாதப்பா.
என்னப்பா சொல்றீங்க? உங்களுக்கு அறிவு இருக்காப்பா? அதை முதல்ல சொல்ல வேண்டியதானப்பா. உங்களால அவங்களுக்கு ரெண்டு பேருக்கு என்ன ஆச்சுன்னு தெரில. இவ்வளோ வேற நான் அடிச்சிட்டேன்.
ஐயோ, இந்த துரோகத்தை பண்ணது நீ தானா? சத்தியமா நீ நல்லாவே இருக்க மாட்ட. அவ செஞ்சதுதான்ப்பா தப்பு. பார்த்து எல்லாம் பரிமாறி இருக்க வேண்டாமா? மாத்திரை இருக்கிறது கூட தெரியாம எல்லாம் செஞ்சிருக்கா.
இதுவே பொழப்பா போச்சு. இவங்க போடுற சண்டைக்கு எப்போ பார்த்தாலும் என்ன கூப்பிட்டு அடிக்கிறது. ஐயோ, இனிமே நீ என்னை அடிச்சேன்னா உனக்கு டைவர்ஸ் தான்யா. வாயை மூடிட்டு வாழை சுருட்டிட்டு இருக்கணும். அம்மா அக்கா தங்கச்சின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆடுன அவளுக்கு கூட போக வேண்டியதுதான். அதுக ரெண்டாவது தான் ஊருக்கே பிரச்சனை. ஆனால் அதுங்க ரெண்டுத்துக்கும் ஏதாவது ஆச்சுன்னு என்னையா சொல்கிற? இந்த மாத்திரை கூட எனக்கு தெரிஞ்சு மாமா போட்டிருக்க மாட்டார். அவளுக்கு வேணும்னே நான் சமைச்சேன், உன்கிட்ட என்னை வசம் வாங்கி தரணும் இல்லை அடி வாங்கி தரணும்னு அவங்களே கலக்கியிருக்கலாம். எனக்கு அவளுக மேலே தான் சந்தேகம். ஏன்னா இது அவளுக்கு எப்பயுமே செய்கிற வேலை தான். அவளுக்கு பொழப்பே இதுதான்.